அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை திதியை மகாலட்சுமிக்கு உரிய திருநாள் என்றே சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதிலும் குறிப்பாக தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நாள் akshaya tritiya என்ற சிறப்பு பெயருடன் சிறப்புமிக்க ஒரு நாளாக தமிழ் மக்களால் போற்றி கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் என்றும் தேயாது, குறையாது, வளர்தல் என்ற பொருளை தருகிறது. அதனால்தான் akshaya tritiya நாளில் நாம் செய்யும் நற்காரியங்கள் எல்லாம் பன்மடங்கு பெருகும். அதன் பலன்களும் நமக்கு பெருமளவு கிடைக்கும். வாங்கும் பொருட்களும் அழியா செல்வமாய் வீட்டில் தங்கி நிலைத்திருக்கும் என்பது பெரியோர்களின் கருத்து. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் சூரியனை தந்தையாகவும் சந்திரனை தாயாகவும் அழைக்கின்றோம். இவ்விரண்டு கிரகங்களும் ஒரே நாளில் உச்ச பலத்துடன் சஞ்சரிக்கும் காலம்தான் akshaya tritiya. அதாவது மேஷத்தில் சூரியனும் ரிஷபத்தில் சந்திரனும் இருக்கும் நன்னாள் பெரியோர் அனைவரையும் வாழ்த்தும் போது கூட சூரியர் சந்திரர் போல் நிலைத்து வாழ்க என்று வாழ்த்துவர். அதாவது நீண்ட காலம் நிலைத்து வாழ சூரிய சந்திரனும் வலுப்பெற்றிருப்பது மிக மிக முக்கியம். எனவேதான் அப்படி பெரியோர்கள் வாழ்த்தினர். சூரியன் என்பவர் பிதுர்காரகர், சந்திரன் மாத்ருகாரகர். இவர்கள் இருவரும் பலம் பெற்று இருக்கும் இந்த நன்னாள்தான் akshaya tritiya என்பதால் அதில் நாம் மேற்கொள்ளும் பூஜைகளும் தான தர்மங்களும் தர்ப்பணங்களும் தொழில் மற்றும் திருமண நிகழ்வுகளும் பொருட்களை வாங்குதல் என அனைத்தும் பன்மடங்காகும். தான தர்மத்தின் மூலம் கிடைக்கும் பலன்களும் பல மடங்கு பெருகி நம்மை வாழ்விக்கும். இந்நாளில் சிறப்புமிக்க பூஜைகளும் தான தர்மமும் செய்து பன்மடங்கு அருளை நாம் பெறலாம். இவைதான் akshaya tritiya பற்றிய உண்மையான விளக்கம்.